ஒளியானவர் வந்து கட்டப்படுகிறார். அப்பொழுது இருளின் ஆதிக்கம், அதுக்கு வந்து டைம் கொடுக்கப்படுகிறதுல. அதனாலதான் அந்த நான்காம் வசனம் பார்த்தீங்கன்னா, இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். தந்திரம், வஞ்சகம், சூழ்ச்சி இந்த மாதிரிலாம் வந்தாலே அங்க இருள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இயேசு வந்து தேவாலயத்துக்கு வருவாரு, அப்படி தேவாலயத்துக்கு வரும்போதே என்ன பண்ணிடலாம்னா அவரை ஆஹ் பிடிச்சு இரவோட இரவாவே கொன்றலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க நினைச்சிருந்துருப்பாங்க போல இருக்குது. அதனாலதான் நம்ம இதுல பார்த்தோம்னா, யோவான்ல பார்த்தோம்னா, அதுல வந்து அவர் எங்க இருக்கிறான்னு சொல்லி யோவான் பன்னிரெண்டு பதினொன்னு ஐம்பத்தி ஏழுல பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் அவரை பிடிக்கும்படி யோசித்து அவர் இருக்கிற இடத்தை எவனாவது அறிந்திருந்தால் அதை அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அப்போ அவர் எப்படியாவது கொன்றணும், அது அது ரூல்ஸ் படி இல்லாமலே அவளை கொலை செய்யணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், பிரதான ஆசாரியர்கள், பரிசேயர்கள், நியாய சாஸ்திரிகள் இவங்க எல்லாருமே கொலை செய்யாதிருப்பாயாக அப்படின்ற அந்த வசனத்தை கற்றுக்கொண்டவர்கள், நல்லா தெரிஞ்ச ஒரு காரியம். ஆனா அவங்களே என்ன நினைக்கிறாங்க, கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறாங்க இல்ல? கரெக்டா தீர்ப்பு செய்யணும்னு நினைக்கல, கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவங்க நினைக்கிறார்கள். அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவை யாராவது அவர் இருக்கிற இடத்த சொன்னீங்கன்னா உங்களுக்கு பரிசுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், காட்டி கொடுக்க சொல்லி சொல்றாங்க. அப்பொழுது இதை அறிந்து கொண்ட அந்த யூதாஸ் என்ன பண்றாரு, போய் இவங்க ரெண்டு பேருக்கு சேம் சார்ஜ், அவங்களுக்கு இருக்கிற அதே சார்ஜ் தான் யூதாஸ்குள்ளேயும் இருக்குது. ஏன்னா அது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவன் திருடனானபடியினால் பணப்பையை சுமக்கிறவனானபடியினால் இப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இந்த யூதாஸ் என்ன பண்றாப்புல, நேரா போய் நானும் உங்க ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் போய் நான் உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன், நீங்க எனக்கு என்ன தருவீங்கன்னு சொல்லிட்டு பேரம் பேசுகிறான். அந்த குள்ளநரித்தனத்தை பாருங்களேன், தந்திரத்தை பாருங்களேன். அப்போ சரின்னு சொல்லிட்டு போறான். அவங்க சொல்றாங்க முப்பது வெள்ளிக்காசுன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நடக்குது. அதுக்கடுத்து மறுபடியும் வந்து நல்ல பிள்ளை மாதிரி என்ன பண்றாப்புல, வந்து கடைசி the last சப்பர்ல வந்து உட்காந்துருவாரு. அங்க போய் பேரம்லாம் பேசியாச்சு. பேசி முடிச்சுட்டு வந்து நல்ல பிள்ளை மாதிரி இயேசுவோடு உண உணவருந்துவதற்கு அமர்ந்து கொள்கிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம ஒரு நிமிஷம் யோசித்து பார்ப்போம். நம்ம நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட கிறிஸ்துவுக்கு விரோதமான சில காரியங்களை யோசித்து விட்டு அதை செயல்படுத்தி விட்டு மறுபடியும் வந்து ஜெபத்துக்குள்ள வந்து உட்காந்துக்கிறோமா? நானும் ஜெபிக்கிறேன், ஏசப்பா எனக்கு வேணும்னு சொல்லி அப்படி இருக்கிறோமா? அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நம்மக்கிட்ட எழும்புகிறதா அப்படின்றத குறித்து நம்ம ஆராய வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ அது மாதிரி அடுத்து நம்ம பார்த்தோன்னா, இந்த பிரதான ஆசாரியர்கள் இவர்கள்ட்ட இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்குது. இவங்க என்ன பண்றாங்க, எப்படியாகிலும் நான் வந்து இந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு சதி ஆலோசனை பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நாமும் கூட இந்த உலகத்துல சில காரியங்கள், அதாவது நம்ம சொத்து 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 சம்பந்தமான சில விஷயங்கள், சில வழக்குகள், இந்த மாதிரி காரியங்கள் இருக்கும்போது நம்ம சரி எப்படி எப்படியாவது புடிச்சிட்டு இவங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லி அப்படி போயிடலான்னு கூட சில நேரங்கள்ல தூண்டப்படுகிறோம்ல. சில வக்கீலே சொல்லுவாங்க, நீங்க இப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு இது கிடைச்சிரும், அது ஒரு பொய் தான், இந்த ஒரு பொய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட காரியங்கள் நம்மக்கிட்ட ஏதாகிலும் தூண்டப்படுகிறதா, அதற்கு நம்ம செவி சாய்க்கிறோமா அப்படின்றத குறித்து நம்ம எச்சரிக்கை உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஆமென். அதுக்கடுத்து இல்லை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய வேண்டிய இன்னொரு விஷயம், நம்ம பேதுரு ஐயாட்டிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். அவர் என்ன சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு, எப்பா நீ இடறல் அடைவ, நீ தடுமாற்றம் அடைவா அடைவ அப்படின்னு சொல்றாரு. என் நிமித்தம் நீ தடுமாற்றம் அடைவாய், இடறல் அடைவாய் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் என்ன சொன்னோம், ஐயோ அப்படி அடைவேனா ஆண்டவரே, நான் அப்படி அடையாதபடிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நான் எப்பொழுதும் உங்களோடு இணைந்திருக்கும்படி எனக்கு கிருபை செய்யுங்கன்னு கேட்டிருக்கணும், ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆனா ஐயா என்ன சொல்றாரு பாருங்களேன், எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் இடறல் அடைய மாட்டேன், உமக்காக சாகுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வசனம்லாம் பஞ்சு டயலாக்லாம் பேசுறார். தன்னுடைய சுயத்தை நம்பி அவர் பேசுகிறார். ஸோ இது வந்து ஒரு தவறான காரியம். பல வேளைகள்ல நாமும் கூட சில காரியங்களை நம்ம கரெக்டாக செய்வதற்கு பல வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்துருப்பார். உடனே நமக்கு என்ன தோணிடும்னா, நான் செஞ்சுட்டேன், நானா செஞ்சேன்ப்பா, எனக்கு இது தெரியும், நானே செஞ்சிடறேன். இப்படிதான் நாமும் கூட பேதுரு போல பல வேளைகள்ல நானே செய்வேன், நானேன்னு நம்ம எங்க ஐன்ற இடத்த பிடிக்கிறோமோ அங்கெல்லாம் அது வந்து ஒரு தீமையான காரியமா இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லணும், ஆண்டவரே என்னால் அல்ல ஆண்டவரே, உங்க கிருபை என்னோடு இருந்ததுன்னா நான் செய்வேன். கர்த்தரை இணைத்து இணைத்து நம்ம சொல்லுகிற அந்த காரியம் வந்து நமக்குள்ள இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ கர்த்தரை அவர் சார்ந்து கொள்ளல, சொந்த ஆற்றலை சார்ந்து கொள்கிறாரு. அதனாலதான் அந்த ஆஹ் பின்மாற்றமான ஒரு சூழ்நிலை அவருக்கு வருது. ஆனாலும் கர்த்தர் அவனுக்காக ஜெபித்து கொண்டபடியினாலே, பேதுரையாவுக்காக ஜெபித்து கொண்டபடியினால அவர் மறுபடியும் கிறிஸ்துவுக்குள்ள வந்து சேர்ந்ததை பார்க்கிறோம். இதுல ஏசப்பாட்ட உள்ள குணாதிசயத்தையும் பார்க்கலாம். நம் அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம பேதுரு போல நானே செஞ்சிருவேன், நானே பார்த்துக்குவேன், I can அப்படின்னு சொன்னா கூட ஆண்டவர் சரி நீ என்னமோ பண்ணி ஒளின்னு சொல்லி விடுறதில்ல. நமக்காகவும் பிதாவின் இடத்துல பரிந்து பேசுகிற தேவனா இருக்கிறார். அது ஏதோ அறிஞ்சு அறியாம சொல்லுது ஆண்டவரே பிதாவே, ஆனாலும் நீங்க மன்னித்து கிருபையா அந்த பிள்ளையை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி நமக்காக பிதாவின் இடத்துல மன்றாடுகிற குணாதிசயத்தை ஏசப்பாட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ஆமென். ஏசப்பா வந்து ப்ரேயர் பண்றாங்க. என்ன ப்ரேயர் பண்றாங்கன்னா, ஆஹ் அந்த Gethsemane தோட்டத்துல வந்து ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் போது அந்த வேர்வை துளிகளாக ரத்தம், ரத்த வேர்வை வந்து வருது. ஆக்சுவலா வந்து நம்ம மெடிக்கல் இதுபடி பார்த்தோன்னா, சயின்ஸ் படி பார்த்தோன்னா, இந்த மாதிரி அந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் வந்து அப்படியே பர்ஸ்ட் ஆகி ஓவர் ப்ரெஷர் ஆகும்போது, ஸ்ட்ரெஸ் ஆகும்போது பிளட் வெசல்ஸ் எல்லாம் பர்ஸ்ட் ஆகி தான் அந்த வேர்வை வரக்கூடிய அந்த சுரப்பியில கூட என்ன ஆயிரும், எல்லாத்துலயுமே பிளட் கலந்து தான் அப்படியே வெளியில வரும், ரத்த வேர்வை வரும். அந்த ரத்த வேர்வை வந்துச்சுன்னா என்னன்னா ஃபியூ ஹவர்ஸ்ல வந்து அவங்க மரித்துருவாங்கன்னு அர்த்தம். ரத்த வேர்வை வந்துச்சுனாலே மரித்துருவாங்க. அதுக்கு மேல அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும் பாத்தீங்களா. இதுதான் வந்து ஒரு மனிதனுடைய கடைசி ஒரு நிமிடம். ஆனா ஆனா பாருங்களேன், எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இருக்கு பாருங்களேன். அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு இது பண்ணாருன்னு சொல்லி அதுல போட்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னா, அப்போ அந்த கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபிக்கும் போது ரத்த வேர்வை வந்தபோது, ஆண்டவரே நான் மரித்து போயிடக்கூடாது, என் பிள்ளைங்களுக்காக இப்போயும் நான் உயிரை கொடுக்கணும் ஆண்டவரே, இந்த இங்கேயே என்னுடைய இது சாவு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தம்மை மரணத்தினின்றும் காக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்றாருங்க கெத்செமனே தோட்டத்துல. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளும் அந்த தோட்டத்துல தான் இருக்கோம்ல. ஹல்லேலூயா. அப்படி விண்ணப்பம் பண்ணும்போது தான் தேவதூதர்கள் வந்து அவரை பலப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இக்கட்டுல கூட, அந்த மரணத்தின் விளிம்பில் கூட, அவருடைய எல்லா இரத்த நாளங்களும் வெடித்து சிதறுகிற சூழ்நிலையில கூட, பிதாவே உம்முடைய சித்தத்தின்படியே எனக்கு ஆக கடவது அப்படின்னு சொல்லிட்டு பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதிலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, முழுமையான கீழ்ப்படிதலும் முழுமையான அர்ப்பணிப்பும் விசுவாசமும் இல்லாம நம்ம இப்படிப்பட்ட கிரிட்டிக்கலான சூழ்நிலையில கர்த்தரின் சித்தத்தை செய்யவே முடியாது, செய்யவே முடியாது. நம்ம பார்த்தீங்கன்னா முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அதிக அடிக்கடி வேதத்துல வரும். காரணம் என்ன தெரியுமா? நம்ம வாழ்கிற காலத்துல கரெக்டா நம்ம அதாவது சில நேரங்களில் விலகி போவோம். ஆனாலும் நம்ம ஆண்டவரே இதை நான் தப்பு செஞ்சுட்டேன், உங்க சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன், வேத வசனத்தை கீழ்ப்படியணும், பிடிக்குதோ பிடிக்கலையோ கீழ்ப்படியணும், ஒப்பு கொடுக்கணும், அர்ப்பணிக்கணும். அப்ப நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, உம்மை நான் நேசிக்கிறேன், நீங்க சொல்றபடியே நான் செய்ய விரும்புகிறேன், எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோன்னு சொல்லி நம்ம அர்ப்பணித்து அர்ப்பணித்து நம்மை ஒடுக்கி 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 நம்முடைய சுயத்தை வெறுத்து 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 கர்த்தருக்கு பிடிச்சமானதை தான் நான் செய்வேன் செய்வேன்னு சொல்லி எந்த அளவு இந்த உலகத்திலேயே நம்மை நம்ம நொறுக்கி கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்படுகிறோமோ அப்பதான் முடிவுல நிக்க முடியும். நம்ம பல வேளைகளில் நினைக்கலாம், கடைசி நேரத்துல நான்லாம் தப்பிச்சிருவேன், நான் அப்ப அப்படியே மன்னிப்புக்கு வாங்கிடுவேன், அப்ப சரியாயிரும். நோ, இப்ப நாம அந்த படி அந்த படிப்பினைக்குள்ள வரல, கிறிஸ்துவினுடைய கண்ட்ரோல்குள்ள, அவருடைய ஆளுகைக்குள்ள, அவருடைய திட்டத்துக்குள்ள, அவருடைய விருப்பத்துக்குள்ள நாம நம்ம புத்தி தெளிந்து இருக்க இந்த காலத்திலேயே அர்ப்பணிக்கவில்லை என்றால் முடிவு காலத்துல வாய்ப்பே கிடையாது. இப்ப எங்க அம்மாவுக்கு வந்து வயசு எண்பத்தி நாலு வயசாயிடுச்சு. இப்ப அநேக காரியங்கள் மறந்து போயிருது, அவங்களுக்கு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. ஒருவேளை நம்ம காலங்கள் கூட வயது முதிர்வு நிமித்தம் நம்ம இருந்தோம்னா எல்லாமே மறந்து போயிடும். ஆண்டவர்கிட்ட கேட்பதற்கோ ஒண்ணுமே நமக்கு இருக்காது, ஞாபகம் கூட இருக்காது. ஸோ ஒவ்வொரு நாளுமே கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து வாழ்வோம். அவருடைய திட்டம்தான் முக்கியம், என் விருப்பம் அல்ல, என் சித்தத்தின்படி அல்ல, பிதாவே உங்க சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு சொல்லி முழுவதுமாய் நம்மை அர்ப்பணித்து கிறிஸ்துவை போல வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். ஆமென். ஹல்லேலூயா.